காலச்சக்கரத்தில் 12 ராசிகளில் முதல் ராசியாக வரக்கூடியது மேச ராசியாகும். அங்காரகன் என்ற செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்டவங்க இந்த மேச ராசியை சேர்ந்தவங்க. இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே துருதுருன்னு இருக்கக்கூடியவங்க. பார்ப்பதற்கு சற்று கரடு முரடாக இருந்தாலும் கோபப்படுபவர்களாக இருந்தாலும் மற்றவங்களை அனுசரித்து செல்லக்கூடியவங்க, அன்பாக பழகக்கூடியவங்க, அன்பாக பேசக்கூடியவங்க. தன்னுடைய குடும்பத்தையும் சுற்றி இருக்கக்கூடியவங்களையும் ரொம்பவே அன்பாகவும் அரவணைப்போடும் பார்த்து கொள்ளக்கூடியவங்க. மற்றவங்களை போல இல்லாமல் எந்த ஒரு முடிவெடுப்பதிலையும் செயலில் வேகமாக செயல்படக்கூடியவங்க, ரொம்பவே விசுவாசமாகவும் செயல்படக்கூடியவங்க இந்த மேச ராசியை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கொடுத்த வேலையை முழு அர்ப்பணிப்போடு செய்து முடிக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட மேச ராசிக்காரங்களுக்கு வருகின்ற என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், நட்சத்திர பலன் எப்படி அமைப்போகுது என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கருங்காலி மாலையை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கருங்காலி மாலையை கையில் அணியக்கூடிய பிரேஸ்லெட்டாகவும் அணிஞ்சிட்டு வராங்க, கழுத்தில் அணியக்கூடிய மாலையாகவும் அணிஞ்சிட்டு வராங்க. உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிறேன், இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குறும்புத்தனமும் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. சாதாரண விஷயத்தை கூட வேடிக்கையாக மாற்றக்கூடிய திறமை கொண்டவங்க இந்த ராசியை சேர்ந்தவங்க. எந்த விஷயத்தையுமே தைரியமாகவும் ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க. அதனால தான் இவங்களுடைய வேலைகளை வேகமாக செஞ்சு முடிப்பாங்க. இந்த மேச ராசி நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த ராசியை சேர்ந்தவங்க பார்த்திங்கன்னா இவங்க வேலை பார்த்திங்கன்னா இராணுவம், காவல்துறை, விளையாட்டு, மருத்துவம், அரசு நிர்வாகம் தொடர்பான வேலைகளில் இருப்பாங்க. இவங்க எந்த துறையில் அதிகமாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது இவர்களுடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கும் மற்ற கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய அமைப்பை வைத்து தாங்க முடிவு செய்ய முடியும். இந்த ராசியை சேர்ந்தவங்க பொதுவாகவே பொறுமையற்றவங்க, கோபப்படக்கூடியவங்கன்னு கூட சொல்லலாம். மேசராசிக்காரங்களுக்கு வருகின்ற 7 நாட்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குதுங்க. வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வருகின்ற 7 நாட்களுக்கும் மேசராசிக்காரங்களுக்கு தன வாக்கு அதிபதி சுக்கிரன் பலமாக இருப்பதனால வாக்கு வன்மையால் எதையுமே சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் அனைத்து விலகக்கூடிய நேரமாகுங்க.
உங்களுடைய செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க விலகி செல்லக்கூடிய அற்புதமான நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் அது உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. பண வரத்தானது உங்களுக்கு நன்றாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே சாதகமாக முடியக்கூடிய யோகமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை அலங்காரம் செய்வதனால தொழில் நன்றாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த போட்டிகள் பிரச்சனைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகும். தடைப்பட்ட பண வரவு அனைத்துமே கைக்கு வந்து சேரக்கூடிய யோகமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருந்துட்டு வந்த மறைமுகமான எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கக்கூடிய நேரமாகுங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரிங்க, அது வேகமாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்பாதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்துட்டு வந்த வீண் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் அனைத்துமே விலகி அமைதி ஏற்படக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்துட்டு வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகும். விருந்தினர்களுடைய வருகையானது அதிகமாக இருக்குங்க. குடும்ப செலவுகள் அனைத்துமே குறையக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனையை கேட்டு நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ராசியில பிறந்த பெண்கள் புத்தி சாதுரியமாக நடந்து கொள்ளக்கூடிய நேரமாகுங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் நிதானமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சு மற்றும் செயலால் மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நடந்து கொள்வீங்க. முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியில் இருந்துட்டு வந்த தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. ஆசிரியர்களோட நல்ல உறவானது உங்களுக்கு ஏற்படுங்க. பெற்றோர்களுடைய ஆதரவானது இந்த காலகட்டத்தில் அற்புதமாக அமைஞ்சிருக்குது. மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மன உறுதியானது அதிகரிக்க போகுதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய பயணம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பயணத்தில் உங்களுக்கு ஆர்வமானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்கக்கூடிய நேரமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் நீங்கள் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷமானது அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நேரமாகுங்க. அவர்களுக்கு புதிய வாகனம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. உத்தியோகமானது நன்றாக இருக்குங்க. உங்களது தொழில் மூலமாக உங்களுக்கு பணவரவானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான காலகட்டமாகுங்க. செம்பு தங்க வியாபாரம் செஞ்சுட்டு வரக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் லாபம் கிடைக்க போகுதுங்க.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெளிநாடு பயணங்களால் பணவரவானது அதிகரிக்க போகுது. வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய யோகமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தைரியமானது அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் கவனத்தை செலுத்துவது ரொம்பவே முக்கியமான நேரமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. எதுலேயுமே உணர்ச்சி வசப்பட வேண்டாங்க. கொஞ்சம் பொறுமையை கையாள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கிடைக்க போகிற பணத்தை தவறான வழியில் நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேணும். வாழ்நாள் முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களை அறியாமல் நீங்கள் தவறான முடிவை எடுக்க இறங்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேணுங்க. அதே போல் குடும்பத்தில் குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாகுங்க. மனைவி வழியில் அனுகூலம் ஏற்படக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பானது உங்களை தேடி வந்து சேரக்கூடிய நேரமாகுங்க. உடல் நலத்திற்கு சின்ன குறைபாடு ஏற்படலாங்க. உங்கள் உடல் நலத்தில் இந்த காலகட்டத்தில் கவனத்தை செலுத்துவது நன்மையை கொடுக்குங்க. உங்களுடைய பேச்சில் உங்களுடைய வேலைகளை நீங்களே தேடிக்கொள்வீங்க. ஆன்மீக சொற்பொழிவுகள், உபயாசனங்கள் போன்றவைகள் உகந்த காலமாகவும் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தால் உங்களுக்கு நல்ல அனுகூலமானது ஏற்பட போகுதுங்க. உடன் பிறந்த ஒருவருக்கு உங்களால் யோகம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாகுங்க. உங்களால் உங்களுக்கு பெருமையும் செல்வமும் கிடைக்கக்கூடிய நேரமாகும். வாகன வழிகளில் விரயம் ஏற்படலாங்க. நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகமானது உண்டாக போகுது. ஆனால் நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. முதலீடுகள் செய்யும்போது கவனத்துடன் செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, ஸ்ரீ மகா கணபதியை பூஜை செஞ்சு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிங்க, அது வெற்றியில் தான் போய் முடியும். காரிய தடைகள் அனைத்துமே விலகிவிடும். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் வந்து சேரக்கூடிய நேரமாகுங்க. நீண்ட நாளாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகுங்க. வேலையில் செல்வாக்கானது உயரப்போகுது. நடக்குமா நடக்காதா என்று கேள்விக்குறியாக இருந்த வேலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடைபெறுங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் வாய்ப்பால் உங்களுடைய நிலை உயரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. எதிர்பாராத ஒப்பந்தங்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. கையில் பணப்புழக்கமானது அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்த நினைக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்துவது நன்மையை கொடுக்குங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சி செஞ்சுட்டு வரக்கூடியவங்களுடைய கனவானது நிறைவேறக்கூடிய நேரமாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. போல் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகுங்க. விற்பனையானது அதிகரிக்கக்கூடிய யோகமான காலகட்டமாகும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கானது உயரப்போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்ல நன்மையை கொடுக்குங்க. சில பேர் பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய யோகமும் உண்டாகும். பிள்ளைகளுடைய நலனால் உங்களுக்கு அக்கறையானது அதிகரிக்க போகுதுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. புதிய விஐபிக்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையானது சிறப்பாக இருக்கும். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. குடும்பத்தில் நிம்மதியானது அதிகரிக்குங்க. எதிர்ப்புகள், நோய் நொடி, வழக்கு போன்ற சங்கடங்கள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகும். திடீர் வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் மேசராசிக்காரங்களாக இருந்தாலும் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.